தண்ணி தான் கேட்டு மாட்டு. ஏய் ஏய் கையறா.
கள் எமது உணவு, கள் எமது உரிமை, கள் எமது உணவு, கல்லையை நீக்கு, கள் எமது உரிமை, கள் எமது உணவு, கள் தடையை உடனே நீக்கு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறை கள் போராளி நல்ல சாமியை அவமரியாதை செய்த காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கள் பற்றிய புரிதல் இல்லாமல் போதை பொருள் என பொய் கூறிய அமைச்சர் பொன்முடியின் சர்ச்சை பேச்சை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கல்லை பற்றிய புரிதல் இல்லாமல் பொய் போதை பொருள் என பொய் கூறி அமைச்சர் பொன்முடியின் சர்ச்சை பேச்சை கல் தடையை நீக்காமல் பனையேறிகளை குற்றவாளிகளாக்கும் தமிழக அரசை கண்டிக்கின்றோம். 87 ஆண்டுகள் ஆகியும் பனையேறிகளை குற்றவாளிகளாக்கும் தமிழக அரசை கண்டிக்கின்றோம். தமிழகமெங்கும் பனையேறிகள் மீது பொய் வழக்கு போடுகின்ற காவல்துறையை கண்டிக்கின்றோம். தமிழக அரசே, தமிழக அரசே, போராட்டம், போராட்டம். அதனால பொறுமையா அமைதியா பண்ணலாம். யாரும் வந்து பதட்டப்பட தேவையில்லை. நம்முடைய தோழர்கள் எல்லாம் வந்திருக்காங்க நம்ம ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு. நாம் தமிழர் கட்சியிலிருந்து செல்வம் அண்ணன் வந்திருக்காங்க, கலியவர்தன் அண்ணன் வந்திருக்காங்க, இதெல்லாம் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் வந்து நிறைய தோழர்கள் வந்து அகிலன் தோழர் வந்திருக்காரு, நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் பேசுவாங்க. அருந்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்ம ஆரம்பிக்கலாம். வாங்க, முன்ன வாங்க.
ஒரே இருங்க இருங்க, ஒரே சார் கொஞ்சம் ஆர்ப்பாட்டத்தை யாரும்.
பாய் பாய், அந்த வண்டியில் மொபைல் இருக்குது.
என்ன சார், ஏன்டா முன்னாடி போற, பின்னாடி வர?
தண்ணி ஆயிடுச்சுன்னா என்னால் தாங்க முடியாது. வெயில் இதை வச்சுன்னு குடிச்சுனே தான் இருக்கேன். இதையே குடிச்சுனே எத்தனையோ இடம் வந்துட்டோம். இப்படி இந்த பொழுதுங்க எனக்கு.